எது எப்படி இருந்தாலும் அற்புதமான படம். இந்த இந்த கடைசி தோட்டா படம் it's a good, very good film. அதாவது இவ்வளோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக எடுத்திருக்காருன்றதுனால தான் சாமிநாதன் சொன்னேன். அடுத்து நான் கூட படம் பண்ண போகிறேன்டா, இப்போ நீ வந்து தான் எனக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு சொன்னேன். ஏன்னா இது எப்படி எப்படிலாம் போய் இல்லைப்பா இல்லைப்பா இல்லை கொஞ்சம் வாங்கிக்கோ கொஞ்சம் வாங்கிக்கோ, உங்கள் சம்பளத்தை கேட்காதீங்கப்பா, இவ்வளோண்டு வாங்கிக்கிங்கன்னு சொல்கிறேன்ல, அது மாதிரிலாம் எல்லாரையும் சொல்லி எனக்கு ஃபிக்ஸ் பண்ணி விடு. ஏன்னா நீ வந்து என் படம் தானே சொல்லிட்டு கம்முன்னு விட்றாத, உன் படம் எப்படி எடுப்பியோ அது மாதிரி எனக்கு சொல்லிக் கொடு. ஏன்னா எனக்கு உண்மையில் புதுசாக இருக்குது எல்லாமே. இப்போ நடிக்கிறமே ஒழிய பட் புதுசாக இருக்குது. ஏன்னா ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ளே செனை வாங்கிடுதுன்னு சொன்னாங்க. ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும் ஆகிடுது. அவனை அவனை கிட்ட தான் சொல்லுவான், இல்லை சார் உங்களுக்கு ஒரு ஷோ தான் கொடுக்க முடியும். இப்போ கூட மைக்கில் கூட சொன்னாங்க, அந்த ஒரு தேட்டரில் ஒரு ஷோ தான் கொடுப்போம்னு சொன்னாங்க. அப்புறமா ஃபோன் பண்ணி மூணு ஷோ ஆக்கிறோம்னு சொல்கிறாங்க. நான் இப்போவும் சொல்கிறேன், இந்த பெரிய படம் ஓடுது, அது சின்ன படத்தால் தான் பெரிய படம், பெரிய படத்தால் சின்ன படம் ஓடணும், அவ்வளோதான். படம் ஓடினா இப்போல்லாம் மூணு நாள் ஓடினா பெருசு இல்லையா, வெற்றி தானே உங்களுக்கு. ஏன்னா நான் பார்த்தேன் அந்த அவமானமான ஒரு விளம்பரத்தை பார்த்தேன், வெற்றிகரமான இரண்டாவது நாள்னு போட்டான். போச்சுடா, நல்ல வேளை நம்ம முடிய முடிகிற தருவாயில் இருக்கும்போது இது மாதிரி போடுறாங்க பேப்பரில். ஏன்னா நான் வந்து இருபத்தஞ்சி நாள், ஐம்பது நாள், நூறு நாள், நூற்றி இருபத்தஞ்சி, இரநூறு நாள், இரநூத்தி ஐம்பது நாள்லாம் பார்த்துட்டு ரெண்டு நாள் வெற்றி வெற்றி நடை போடுகிறது இரண்டாவது நாள். ரெண்டாவது நாளுக்கு போயிட்டு ஒருத்தர் சக்ஸஸ், அது குவார்டர் பேஜ் வேறு, விளம்பரம் வேறு. அதெல்லாம் பார்த்த உடனே கொஞ்சம் மனசு வேதனையாக தான் இருக்குது. இல்லை ஜனங்க உள்ளே வர மாட்டாங்கன்னு, எதுக்குள்ள உள்ளே வர மாட்டாங்கன்னு கேட்டால் அன்றைக்கி ப்ரொடியூசர் கவுன்சிலில் கூட தகராறு தான். இல்லை சார் பாப்கார்ன் விலை ஏற்றிட்டான், காஃபி விலை ஏற்றிட்டான். நான் சொன்னேன், நீ டிக்கெட் வாங்கிட்டு வரியே, எதுக்கு வர? படம் தானே பார்க்க வர, அப்படியே போய் அலைஞ்சிக்கிட்டு பாப்கார்ன் வாங்குற, காஃபி வாங்குற, அதை வாங்குற, அதெல்லாம் வாங்காத, அதெல்லாம் விட்டுட்டு வா. அதை விட்டுட்டு வந்தால் நம்ம நம்மளது நல்லபடியாக போகும்ப்பா படங்கள்லாம். கேடுகட்ட தமிழ்நாட்டில் மட்டும்தான் இப்படி, தமிழ்நாட்டில் மெட்ராஸ் மட்டும்தான் பெரிய சிட்டிஸ் தான் இப்படி. போய் செங்கல்பட்டுலாம் பாரு, நல்லா ஓடுது படம். நம்ம படங்கள்லாம் பிரமாதமாக ஓடுது செங்கல்பட்டுலலாம். ஏன்னா இன்னும் ஜனங்க தரையில் உட்காந்துட்டே பார்க்குற லெவலில் தான் இருக்காங்க சில இடத்துல, சில ஊரில். ஒரு சில ஊரில் அப்படி கிடையாது, அங்கே மாட்டிக்கிறாங்க. அங்கே வந்து இந்த பாப்கார்ன் முக்கியமாக போயிடுது, படம் முக்கியமாக போகல உங்களுக்கு. அதனால் இனிமேல் தயவுசெய்து உள்ளே வரும்போது கும்பிட்டுட்டு சொல்லுங்கள், தயவுசெய்து பாப்கார்ன் வாங்காதீங்க, படம் பாருங்கள். படம் வித்தவுட் இன்டர்வல் படம் ஓடிச்சுன்னா சக்ஸஸ் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த இன்டர்வல் விடுறதுனால தான் தொல்லை. ரிலாக்ஸ் பண்ணவே வைக்கக்கூடாது ஜனங்களை.
என்று சொல்லி என்னுடைய எனக்கு தெரிஞ்சது பூரா சொல்லிவிட்டேன். அப்படி இப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இங்கே அங்கே அங்கேன்னு சொல்லியிருக்கேன். அது என்ன திருச்சி போடுறாங்களோ போ போடட்டும். எப்படி இந்த அப்பா வந்துடும்னு நினைக்கிறேன். அப்பா மேட்ரு வந்தாகணும். ஏன்னா கொஞ்சம் நெஞ்சம் நாங்கள் நெருங்கி இருக்கலாம்னு நினைக்கும் போது நீங்கள் எப்படி போட்டு எங்களை பிரித்து விட்ருவீங்க. அது correct correct I do accept. ஏன்னா எனக்கு எனக்கு உண்மை அது ரொம்ப ஒரு ஒரு ஆச்சரியமாயிடுச்சு. இப்போ இப்போ ஆடிட்டு இருக்கும்போது சின்ன குழந்தை நேரம் வந்து என்கிட்ட வந்து விளையாடும் போது அம்மா சொல்லுது, ஏய் தாத்தா பாரு சொல்லு. நல்ல வேளை நான் சொல்லலை, அவங்க சொன்னாங்க தாத்தா பாருங்க. அதனால் ஏனே ரைட் அப்பானே போடுங்க, தப்பு இல்லை. நான் பேசுனது எப்பவுமே இல்லைங்க, நான் பேசலைன்னு சொல்லவே மாட்டேன். பேசுனது தான் பேசுனது தான் என்று சொல்லி, ஏன்னா ஒருத்தர் வெயிட்டிங்கில் இருக்கார், எப்படியாவது இது ஏன் இவங்க வரலன்னு கேட்கும்போது நினச்சிட்டேன், ஆஹா ஒரு ஆள் இருக்காரா இங்கன்னு விட மாட்டார். ஏன்னா அவருக்கு இவங்க ஏன் வரல அவங்க ஏன் வரலன்னா கேட்டார். இது எப்படி நான் கல்யாணம் நான் அப்போ நினச்சிக்கிட்டேன், இந்த கல்யாணத்தில் அப்படி தான் போனோம்னா வாங்க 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 வாங்க, வீட்டிலேருந்து வரலையா, யோ வந்திருக்கேன், என்ன முதல்ல பாரு, அப்புறமா என்னை தாண்டி பாரு, என்ன விட்டுரு, வந்தவனுக்கு இல்லை சந்தோஷப்படுத்தணும் நீ, அதை விட்டுட்டு இப்படி பார்த்து வீட்டிலேருந்து வரல, இவனுக்குனே ஒரு வீடை செட் பண்ண முடியுமா கல்யாண மண்டபத்தாண்ட? இல்லை சொல்கிறேன், ஏதோ தப்பாக பேசிட்டேனா? இல்லை இல்லை, இவங்களுக்காக நம்ம வீடு கல்யாண மண்டபம் எங்கெங்கே இருக்குது இப்போ? முந்தியெல்லாம் கல்யாண மண்டபம்னா நமக்கு தெரியும், ஓரளவுக்கு ரெண்டு மூணு இடத்துல இருக்கணும். இப்போ நிறைய ஆயிடுச்சு, அது தேடி போக முடியுமா நம்ம? அதனால சொல்கிறேன், நான் வேறு ஒன்றும் தப்பாக சொல்லலை. எதுக்காக சொல்கிறேன்னா, வர்றவங்களை வந்து விட்டுறீங்க, வராதவங்களுக்கு தேடிக்கிட்டே இருக்கீங்க. அதனால தான் சொல்கிறேன் அந்த சகோதரனுக்கு, ஏன் அவருங்க வரல, ஏன் இவங்க வரல?
சார் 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 இல்லை சார், சாரி சார். என்னன்னா அவர் தொடர்ச்சியாக எல்லா படத்துலையும் படம் ப்ரெஸ் மீட்லேருந்து எல்லாத்துக்குமே வந்து எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுறாரு. எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்றாரு என்னன்னா எனக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறாங்கன்ட்டு. ஆனால் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. என்ன வருத்தப்படுறாங்க, யாரும் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்கன்ட்டு. ஸோ அந்த கேள்வி வந்து கண்டிப்பாக நான் கேட்டே ஆகணும். ஏன்னா நாங்கள் வந்து உங்களை நீங்களாம் வரீங்கன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வரோம். ஆனால் நீங்கள் வராத போது எங்களுக்கே ஏமாற்றம். ஆஃபீஸில் போய் நிற்கும் போது ஏன் அவங்க ஃபுட்டேஜ் நீங்கள் ஏன் எடுக்க முடியலன்னு கேட்குறாங்க, என்ன எங்களை கேட்குறாங்க. ஸோ நாங்கள் என்ன பதில் சொல்றது? அதனால தான் இந்த கேள்வி கேட்குறோம்.
இல்லை கரெக்ட், நீங்கள் கேட்குறதெல்லாம் கரெக்ட் தான். ஆனால் வர்றவங்களை விட்டுறீங்களேன்றதான் வருத்தம்.
சார் உங்களை நான் வரேன்னு சொல்லுங்க சார். ஃபர்ஸ்ட் உங்களை வாழ்த்து தானே சார் சொன்னேன் நான்.
இல்லை உங்களை சொல்லலை, பொதுவாகவே கல்யாணத்தில் சொன்னதை சொல்கிறேன் நான். நான் இங்கே இருக்கிறவங்களை சொல்ல, உங்களை சொல்லலையே. நான் நான் சொன்னது கல்யாணத்துலலாம் யூஸ்வலாக இப்போ இங்கே இப்போவும் கல்யாணத்தில் நடக்குது, அது இல்லைன்னு சொல்லுங்கள். வந்தவங்களை விட்டுருவாங்க, வராதவங்களை தேடுவாங்க. அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா பட் சினிமாக்கெல்லாம் நான் எப்பவுமே I am against this. இந்த ப்ரொமோஷனுக்கெல்லாம் வந்தாகணும்னு சொன்னதுனால தான் ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிட்டேன்.
என்ன சார் நீங்கள் அவங்க வரலன்றதை கேட்குறீங்களான்னு கேட்டாங்க. எனக்கு அவங்க வந்தால் என்ன, அவன் வரலன்னா எனக்கு என்ன, ஏன் வரலன்னு ப்ரொடியூசர் கேட்குறாரு, போய் அவருக்கு போய் பதில் சொல்லு. பணம் கொடுத்தவன் அவன் பாவம். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இந்த இந்த ப்ரொமோஷன் இதெல்லாம் செஞ்சால் தான் ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் அ ஃபில்ம். இது என்னை மதித்து கூப்பிட்றாங்க, நான் வந்துடுறேன். என்னை கூப்பிடலன்னா வரமாட்டேன். நீங்கள் தான் கேட்டீங்கன்னு நினைக்கிறேன், இதுக்கு பணம் ஏன்னா வாங்குறாங்களான்னு சொன்னாங்க. வாங்குறாங்க. ப்ரொமோஷனுக்கு வந்தவங்க வாங்குறாங்களான்னு தெரியாது, அது நடித்தவங்க வந்தால் வாங்குறாங்களான்னு தெரியாது. நடிக்காதவங்க வராங்கன்னா பணம் கொடுக்குறாங்க. யார் யாரும் உங்களுக்கு தெரியும், நான் எனக்கு நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா எனக்கே தெரியும் போது உங்களுக்கு தெரியாமல் இருக்குமா? ஈஸியாக தெரியும். அதனால் அது ஓகே, அது எப்படி இருந்தால் நம்ம கேட்டேன். ஏன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, உண்மையிலே இந்த மாதிரி சின்ன படங்கள், இன்னும் உங்கள் உங்கள் பிரகாரம் இது சின்ன படம், சின்ன படங்கள் ஓடுது, உங்களுக்கும் லாபம் வருது, போட்டவங்களுக்கும் லாபம் வருது. ஸோ அந்த பேலன்ஸ் பண்ணி எடுக்கக்கூடிய சாமிநாதன் மாதிரி ஒரு ஆள் வேணும். இல்லைன்னா அது கஷ்டம். எங்களெல்லாம் நல்லா தங்க வச்சார், நல்ல சாப்பாடு எல்லாம் கரெக்டு. ஆனால் நாள் மட்டும் டக்குன்னு ஒரு ரெண்டு நாள் ஆக்கிடுவார், அஞ்சு நாள் வாங்கி ரெண்டு நாள் ஆக்குவார். அது அவன் அவங்ககிட்ட சொல்லிடுவார் நவீன்கிட்ட, ம் ஏன்னா நான்லாம் வெள்ளை யானை, நான் இருக்க இருக்க செலவு, அதனால் இப்படி போயிட்டு நல்லது தான் என்று சொல்லி நல்ல ஒரு அற்புதமான படம், அற்புதமான நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்தமைக்கு என் குடும்பத்தின் சார்பாக மீண்டும் சாமிநாதன் உங்கள் குடும்பத்துக்கெல்லாம் நன்றி சொல்லி, இந்த ஹோல் யூனிட்டுக்கும் நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.